Yes, we are ready to go.
Thank you. Hello all. Namaskaram.
Namaskaram.
Namaskaram Ramu Mama. Hello Rasika. Asirvadam.
Hello, namaskaram.
இன்னைக்கு
Namaskaram.
இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அதுக்கு நம்ம கூப்பிட்டுருக்கிற கெஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். எங்க ஃபேமிலிக்கு மாத்திரம் இல்ல, நம்ம இந்தியாவுக்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். ஒரு நம்ம நாட்டினுடைய ஒன் ஆஃப் the asset, ஒரு சொத்துன்னே சொல்லலாம் அவரை, டாக்டர் கல்யாணராமன். இன்னைக்கு நம்ம அவருக்கு மூலியமா அவரோட ரிசர்ச்ல இருந்து நிறைய விஷயங்கள் ராமசேத்துவை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ராமசேது அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு வேக ஐடியா இருக்கும். ராமர் சீதாக்காக கட்டினது பாலம், வானரர்கள்லாம் கட்டினாத, இங்க இருந்து ஸ்ரீலங்கா போய் அங்க சண்டை போட்டு ராவணனை கொன்னு சீதாவை திருப்பி கூட்டின்னு வந்தார். அதுக்கு இந்த ராமசேத்து தான் உதவி உபயோகமா இருந்தது, அதுக்காக கட்டப்பட்டது இதுங்கிறது இந்த பேசிக் நாலேஜ் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். Over a period of time இதுலயே நிறைய நம்மளுக்குள்ள கான்ட்ரவர்சிஸ் வர ஆரம்பிச்சுடுத்து. ஏன்னா கொலானியல் மைண்ட் செட் உள்ள உட்காந்துருத்தோன்னோ நமக்கு எதா இருந்தாலும் ஒரு ப்ரூஃப் கொடுத்தாலும் ஒழிய பகவானே இருக்காரா இல்லையான்னு ஒத்துக்க மனசு வர மாட்டேங்கிறது. அப்புறம் தானே பகவான் கட்டின பாலத்தை ஒத்துக்கிறதுக்கு. சோ நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இப்படி ஒரு பிரிட்ஜ் இல்ல இருக்கு, இது ராமர் கட்டினார், கட்டல, இதுக்கு பேரு ஆடம்ஸ் பிரிட்ஜு என்னென்னமோ நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்போ முள்ள முள்ளாலேயே எடுக்கிறது மாதிரி ராமு மாமா என்ன பண்ணிருக்கா அப்படின்னா சயின்டிபிக் எவிடன்சஸோட ராமசேத்துவை ப்ரூவ் பண்ணிருக்கா. இன்னைக்கு அதை பத்தின டிஸ்கஷன் தான் நம்ம பண்ண போறோம். இந்த இதை கேட்கறதுனாலையும் இதை பேசுறது நீங்க ஆத்துல போட்டு கேட்கறத எப்படி ஒரு புண்ணிய கதா காலக்ஷேபம் கேட்டா நம்மளுக்கு மனசு லேசாகி நம்மள நம்மள வந்து ஆன்மீக பாதைக்கு அழைச்சிட்டு போகுமோ அது மாதிரி இதை கேட்கும் பொழுதும் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு சொல்லுங்க. Rasika, please take it over.
Thank you very much. And um, good evening, namaskaram to everybody. லைஃப்ல எப்பவுமே நான் வந்து மேடையில பேசணும், பொது வெளியில பேசணும்னா பயந்தது கிடையாது. இன்னைக்கு எனக்கே ஒரு சின்ன ஒரு உச்சி முதல் பாதம் வரை ஒரு அலர்ட் இருக்கு. Because I am speaking with my guru. அதாவது இன்னைக்கு அவ ராமமாவோட ஒரு பாட்காஸ்ட் ஒண்ணு பண்ணணும், அவர்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஐடியா மனசுல உதிச்சதுல இருந்து நான் ஆக்சுவலா மாமா பண்ண மற்ற பாட்காஸ்டுகள் எல்லாம் எல்லாமே நான் பார்ப்பேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் அது கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு தோணும், ஆஹா இது ஒரு டாபிக் கவர் பண்ணிருக்கலாமே, இந்த விஷயத்த கேட்டிருக்கலாமே, அந்த விஷயத்த கேட்டிருக்கலாமே, இது மேபி அந்தந்த அந்தந்த சேனல்ஸ் வந்து அவங்களோட என்ன கான்செப்ட், கோர் கான்செப்ட் என்ன இருக்கோ அதுக்கு அதுக்கு ஒத்து வர மாதிரியான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி பேசியிருப்பாங்க. பட் அவருடைய நாற்பது வருஷ தபசுக்கு சாட்சியா நம்ம இன்னைக்கு நிக்கிறதுனால வந்து இன்னும் பல விஷயங்கள் பேசியிருக்கலாமே, கேட்டிருக்கலாமே, இத மக்களுக்கு பகிர்ந்திருக்கலாமேங்கிற ஒரு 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 இன்கம்ப்ளீட் ஃபீலிங் எப்பவுமே இருந்து வந்தது. அதனாலதான் நான் வந்து துணிஞ்சு இந்த மாதிரி நானே ஒரு பாட்காஸ்ட் ஒண்ணு பண்ணலாம், இன்டர்வியூ ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு ஒரு சீரீஸ் மாதிரி பண்ணலாம்னு ஒரு ஐடியா எடுத்து பண்ணது. சரி, இன்ஃபேக்ட் ராமு மாமா ராமு மாமான்னு சொல்றமே படிச்சு is our family ரிலேட்டிவ்ங்கிறது அம்மா ஏற்கனவே சொல்லிட்டா. But he is my guru, is my ஆசான். எனக்கு ரிசர்ச்ல பர்டிகுலர்லி ஹிஸ்டரியில ஹிந்துவிசம்ல என்ன என்னவெல்லாம் நாட்டம் இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து முழு முதல் ஆதாரமா இருக்கிறது ராமு மாமா தான். கல்ச்சர்ல அந்த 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 வகையில. அண்ட் இன்ஃபேக்ட் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிட்டு நான் டாபிக் குள்ள போயிடுறேன். எனக்கு வாழ்க்கையில எப்படி இருக்கணுங்கிறத எடுத்து காட்டணும், எடுத்து சொல்லணும்னு என்னோட வீட்டு பெரியவா என் பெரியவா நினைச்ச போது எனக்கு சொன்னது என்ன அப்படின்னா, இன்ஃபேக்ட் என்னுடைய ரெண்டு கொள்ளு பாட்டிகள், எங்க அம்மாவோட பாட்டி ஆர்பாதி பாட்டி ஜெயம்மா அண்ட் ஜானகி பாட்டி, அவங்களுக்கு எப்பயாவது நமஸ்காரம் பண்ணா எனக்கு ஆர்பாதி பாட்டியும் சரி ஜானகி பாட்டியும் சரி சொன்னது என்னன்னா, ஆர்பாதி பாட்டி என்ன சொல்லுவா, நன்னா படிச்சு ராமு மாதிரி வரணும். இதுதான் ஸ்டாண்டர்ட் ஆர்பாதி பாட்டியோட ஆசீர்வாதம். எனக்கு எப்ப அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணி இருந்தாலும். அதேதான் ஜானகி பாட்டியும் சொல்லுவா. ஆஹ் நான் அந்த மாதிரி பாட்டியோட நிறைய நாள் தங்கி பாட்டியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண, ஜானகி பாட்டியோட டைம் ஸ்பெண்ட் பண்ற பாக்கியம் எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ பாட்டி கிட்ட எப்பயாவது வெளில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகும்போது, பாட்டி இந்த மாதிரி நான் மாமா பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு வரும்பொழுது, ராமு மாதிரி வரணும், அந்த அவனோட மூளையை நல்லா உள்வாங்கிக்கோ, ராமு மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்புவா. ஒவ்வொரு தடவையும் சொல்லுவா. அதனால எனக்கு வாழ்க்கையில எப்படி இருக்கணும், எந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டா உதாரண புருஷனா இருக்கணும். ஸ்ரீராம வந்து மரியாதா புருஷோத்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
எங்க ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் மரியாதா புருஷோத்தம் அப்படிங்கிற அந்த ஒரு எக்ஸாம்பிள் யாரையாவது வச்சிருக்கோம், எனக்கு அந்த ஒரு எடுத்துக்காட்டு கிடைச்சதுன்னா அது என்னுடைய குரு ராமு மாமா தான். அவர் என்னோட மாமா கொள்ளு தாத்தா உறவு முறைன்னு சொல்லிக்கிறத விட அவர் என்னோட குரு, he is the Maryada Purushottam of our family அப்படின்னு சொல்லிக்கிறது தான் உகந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு எனக்கு அறிவோ திறனோ இருக்கான்னு கேட்டா கிடையாது. இன்னைக்கு நான் பண்ண போற வேலையெல்லாம் என்னன்னா, எனக்கு இருந்த எனக்கு இருக்கிற சில சந்தேகங்களை, நாங்க பேசின ஏற்கனவே பேசி இருந்த சில விஷயங்களை நாலு பேரோட பகிர்றது மட்டும்தான். இப்போ நல்ல டீச்சர்ஸ் இருக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது தெரியும். டீச்சர்ஸ் கிட்ட கேட்ட டவுட்டையே நம்ம நாலு வாட்டி கேட்போம், புரிஞ்சிருக்கும் புரிஞ்சிருக்காதுன்னு இல்ல. ஆனா நாலு வாட்டி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒவ்வொரு வாட்டியும் புதுசு புதுசா ஏதாவது புலப்படும். எக்ஸ்ட்ராடினரி டீச்சர்ஸ் நமக்கு கிடைக்கும் போது அந்த மாதிரி புலப்படுங்கிற ஆசையில கேட்ட கேள்வியை திருப்பி கேட்கிற மாதிரி தான் அந்த அந்த ஒரு அந்த ஒரு பிளஷருக்காக தான் திருப்பி இப்போ அதை வந்து ஒரு ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல வச்சு பண்றோம். அதுதான் இன்னைக்கு நான் பண்ண பண்ண நினைக்கிற காரியம். இது இன்டர்வியூவோ பாட்காஸ்டோங்கிறத தாண்டி இது வந்து நான் அவரோட எனக்கு இருக்கிற சந்தேகங்களை தீர்க்கறதுக்கு நான் வச்சுட்டு இருக்கிற கான்வர்சேஷன்ஸை கண்டினியூ பண்றது மட்டும்தான். ஸோ இத இத்தனைய சொல்லி நான் வந்து I get into the topic. நமஸ்காரம் அம்மா, குட் ஈவினிங்.
Good evening.